மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம்,
திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்னை கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்னை கண்ணோட்டம். ஏ ராசாத்தி ராசாத்தி டும் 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 ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கை கொடுத்தேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கை கொடுத்தேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கை கொடுத்தேன். இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது, பரவாயில்ல. நான் வரும்போதே கொடும்பாளூர் சத்திரம், துவரங்குறிச்சி, பாண்டி கோயில் அந்த மெயின் ரோடு அங்கெல்லாம் விசாரித்தேன்.
ஓ,
இந்த ஊர் எப்படி
ஏப்பா என்னாச்சுப்பா?
விசாரிப்பேன்ப்பா, எந்த ஊர் போனாலும் கார டிரைவர் நிப்பான்னு சொல்லி விசாரிப்பேன். அந்த ஊர்ல எப்படி பள்ளிக்கூடம் இருக்கா, வசதிகள் இருக்கான்னு விசாரித்தேன்.
ஆ. ஓ.
ஆனா இந்த ஊரை பத்தி எல்லா ஊர்லயும் நல்லதா தான் சொன்னாங்க. ஐயா நல்ல ஊருங்கய்யா, எந்த கரைச்சலும் வராது, சொல்ற வாக்கு அந்த ஊருக்காக தவற மாட்டாங்கன்னு டீக்கடை முதற்கொண்டு பேசினாங்க.
ஆ.
ஆனா இந்த ஊர்ல வாழ்றவங்களுக்கு தெரியும், நாங்க இன்னைக்கு தான் வந்திருக்கோம், அடுத்த வருஷம் நான் வருவோம், வருஷத்துக்கு ஒரு நாளே வருவோம். உங்க ஊர் நல்ல ஊரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன சோதனைங்க ஐயா.
என்னது?
இந்த பேசுன நாடக காசை கொடுத்துட்டீங்கன்னா திரும்பி பார்க்காம போயிடுவேன் ஐயா. ஏன்னா என்னால முடியல. இங்க பாரு, வள்ளிய வர சொல்லு சொன்னது யாரு? இப்போ
அந்த அவங்க அந்த தலையில துண்டு தலையில துண்டு போட்டிருக்காங்கல்ல வீடியோ பக்கத்துல.
நீதானா? அவரா?
ஆ.
நீ இமிடிட்டா வீட்டுக்கு போறது நல்லது. ஏன்னா பன்னெண்டு பதினாறு வருஷத்துக்கு வாழணும், ஓடிடு. வள்ளி நாரதர் தக்கம் அவங்க புராணம் பேசணும்னு சொல்றாருல, கை தூக்குங்க. அவசரமா தூக்கி போடாது, கேள்வி கேட்டு போறேன். ஏன்னா இந்த புராணம் கதையெல்லாம் கேட்கணும்னு சொல்றாரு. என்ன பண்ணணும்னா வீட்டுல தூங்கிட்டு ரெண்டு மணிக்கு மேல எந்திரிச்சு வரணும். ஆமா, என்னத்த சொல்ல? ஏன் பால் கறக்க போறியா? வேற ஒப்பண்டு பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது. இந்த இளைஞர்லாம் நிக்கிறாங்கன்னா ஏதாவது சிரிக்க வைக்கணும் தானே நிக்கிறீங்க, சரிதானே? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒண்ணும் இல்லை இருக்காது. என்னன்னா காலம் அப்படி மாறிக்கிடுச்சு.
ஆட்டக்காரி பண்ட
ஆனா நடிகனுடைய நடிப்பு இந்த காலத்துல வீணாகாது. அதுக்குத்தான் என் சிங்கங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து யூடியூப் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. வீணாகாது, பார்க்காத ஆளு கூட பார்த்துக்கலாம். அதனால நம்ம சோர்ந்து விட வேண்டாம் கலைஞர்களே.
ஆ.
சவால். எத்தனை நாரதரை பார்த்து நான் மேடையில பேசியிருக்கேன். ஒரே ஒரு கேள்வி நாலு பதில். ஒரு கேள்வி அதுக்கு பொருந்துறாப்புல நாலு பதில் சொல்லக்கூடிய புதுக்கோட்டை சூப்பர் ஸ்டார் முத்தப்பாவை சந்திச்ச வேணாம்.
அவரும் செத்து போயிட்டாரு.
அவர் தான் செத்து போயிட்டாரடா.
எது போயிட்டாரா?
ஆமா,
என்ன ப்ரோ லேட்டா சொல்றீங்க? ஆடி பதினெட்டாம் பருக்குல இருந்தாரு. இருந்தாரா?
எத்தனை வருஷம்
மதுரை திரைப்பட நடிகர் புரோட்டா சூரி அவருடைய தாய் மாமே ராசாக்கூர் என் சித்தப்பன் ஆறுமுகம் சிவரஞ்சனி.
அவரும் செத்து போயிட்டாரு.
நீ சந்திச்சாலும் யாரும் உயிரோடே இல்லையா?
இப்ப இதே
வரிச்சூர் பழனியப்பா தாத்தா வள்ளிகிட்ட தக்கத்தை கொண்டு வந்தவரே வரிச்சூரேன். என் தாத்தன் பழனியப்பனை சந்திச்ச வேணாம்.
அவரும் செத்து போயிட்டாரு.
இருக்காரா?
அவரும் செத்து போயிட்டாரு.
ஏன்னா செத்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்கியே.
நீ சொல்ற ஊரா அப்படித்தானே இருக்கு.
அத்தனை ஆறுதல். கோதமங்கலம் அன்னை முத்துச்செல்வியை சந்திச்சேன். இன்னைக்கு அமெரிக்கா வரைக்கும் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அவர் இருக்காருன்னு
அவர் நல்லா இருக்காரு. அவர் நல்லா இருக்காரு.
அவனை ஏதாவது சொல்லி அவன் யூடியூப்ல பார்த்து என்னை வைக்க சொல்லவே மாட்டேன்.
நான் சொல்லலையே.
ஆனா நான் பெத்த பிள்ளையா இல்லாட்டாலும் நீ வளர்த்த பிள்ளை. ஏதோ பாடுற சொல்ற பேசுற உன்னை பிள்ளைய நான் ஏத்துக்கிறேன். அதுக்காக ஏங்கிட்டே போட்டி போடுறிய உன்னை சேகல சேர்த்து அனுப்பேன். என்ன சாமி, என்னப்பா சாமி? சாமியா இருந்தாலும் நீங்க வந்த இடம் என் இடம்.
கட்டும் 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 கட்டும்.
சாமியாரா நானா பேசுவோம். என்ன தெரியும்? ராமாயணம், மகாபாரதம், பொது அறிவு, சிவ ரகசியம், சீவக சிந்தாமணி, மாட்டுத்தாவணி, கோரிப்பாளையம், சிம்மக்கல்.
அவ்வளவுதான். பழைய பதி
அவ்வளவுதான்.
பேசுறா, நீ என்ன வேணாலும் பேசலாம்.
அங்கெல்லாம் போய் விறகு பண்ணிட்டு இருந்த எல்லாமே எனக்கு தெரியும். உனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்றியே ஒரு சாமியாரு. இந்த ஊருக்கு வர ரூட்டு தெரியாம இந்த மூணு கிலோமீட்டர் சுத்திக்கிட்டு இருந்தேன். கைதட்டலாம் அப்படியே.
கை தட்டாதே யாரும். ஒழுங்கா ஒரு பிள்ளையே கட்டி பிடிக்க தெரியல.
இதே பகுமானம். அதுல அது புடிச்சு அப்படித்தாண்டா போன மேல கட்டி பிடிச்சி நெரு நெருன்னு எலும்பு முறிஞ்சிச்சு. இது வேற குலகேசா இருந்தது. இந்த டான்ஸுக்காரன் நான் தொடுறதே இல்லப்பா. கொஞ்சம் தத்துப்பிடிப்பா இருந்தா மினுக்கு மினுக்குன்னு இருப்பேன். உடம்பு பூரா எலும்பா இருந்தா நான் என்ன செய்யறது ப்ரோ?
எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு ப்ரோ.
கானக ஐயா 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 ஹலோ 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 மைசெட்டுக்காரனே வானே வானே செத்தை ஏத்தி விட்டு போயிரு. கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
அவ்வளவுதான் பாட்டு.
அப்ப நம்ம நம்மளும் சுருக்கமாக பண்ணிக்கிறோம்.
சாமி வரட்டும். ஆமா
நாராயண நாராயண நாராயண.
ஐயா எங்கள் வீட்டில் ஆள் இல்லைங்கய்யா, போயிட்டோம்.
ஏய், யார் நீ? அறிவட்டவன்.
இந்த கை கை ஒடிஞ்சு உன் ரப்பு அடங்கலையே.
ஆமா, பெரிய பெரிய பேச்சாளீங்க. போ முண்டை.
ஒரு சாமியாரும் முன் கண்டை சொல்லக்கூடாது.
யோ,
நான் சொல்லலாம், நான் மானிட்டர், நீ ஓல்டு மங்கு. ஏன் தேவா?
யார் நீ?
ஏன் என்னமோ பஸ் ஸ்டாண்டில் கண்டக்டர் கத்துன மாதிரி கத்துற. மெதுவாக பேசு. இருக்கிற பத்து பேரும் போயிட்டாங்கன்னா ஒத்த சத்தில் போவேன் நம்ம. நான்
போகட்டும் தான் சொல்றேன்.
நீங்கள் யார்?
நீங்க யார்?
நீங்கள் ஒரு இருபது ரூபாய்க்கு சொல்லுங்கள், நான் ஒரு பதினோரு ரூபாய்க்கு சொல்கிறேன்.
நான் ஒன்பது ரூபாய்க்கு சொல்றேன், நீங்க பத்து ரூபாய்க்கு சொல்லுங்க.
ஏய், நான் ஒன்றும் பெட்டி கடை நடத்தலை.
ஏய், அப்ப சொல்றா, யாரா சொல்றா?
சாமின்னு மரியாதை கொடுக்குறேன், அப்புறம் சில்லு முக்க தேர்த்து அரைஞ்சுருவேன்.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஆ வாடா போடா
என்ன பண்ணுவ? வாடா போடா.
போட்டிருக்க வேஷம். அதுக்காக மேடைக்கு வெளியே சொல்கிறதோட உள்ளே வந்து அதே ஞாபகத்தில் சொன்னேன்னா உன் சொட்டையை இப்படி திரிய விடுவேன்.
அந்த மாதிரி ஆளு அந்த மாதிரி ஆளு நான் கிடையாது.
இந்த இடம் வேலிமலை சாரல். வேலிமலை சாரல் என்றால் தாங்களை போல எத்தனையோ முனிவர் வந்து யாகம் செஞ்சுட்டு செங்கக்கல்ல சூடு அமர்த்திட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க. நெய் டப்பாவை நசுக்கிட்டு போயிடுறீங்க. வெள்ளாமையில உழுகும் போது அது வந்து காலில் கிழிக்குது மேடம்.
வேலுமேச்சாரம் என்றால் என்ன? முனிவர்கள் வந்து அதனாலதான் வேலுமேச்சாரம்.
யாகம் நடத்தக்கூடிய இடம். ஆமா,
அப்புறம் எப்படி ஓ இடங்கிற?
ஏன் இடம் தான் ஐயா.
அப்புறம் ஓ இடம் ஓ இடம் இல்ல,
நாங்கள் ஒத்திக்கி ஒத்திக்கி வாங்குறோம், இல்லை பட்டா போட்டு வாங்குறோம், தேவையில்லாதது.
அட்டாச்சு வச்சிருக்கியா? ஓ இடம் இல்ல, அட்டாச்சு வச்சிருக்கியா?
அத்தாச்சியை முத பருத்தி பால் வைக்கிறேன் வச்சிருந்தேன்.
அப்புறம்
அப்புறம் சோம்பு சீரை வைக்கிறேன் கொல்லிமலை சட்டு அந்த ஆள் வச்சிருந்தேன்.
அப்புறம்
அப்புறம் ஊர் தலையார் வச்சிருந்தார்.
அப்புறம்
இப்போ வந்து எங்கள் அப்பா பிரசிடண்ட்டுக்கிட்ட விட்டுட்டார்.
சரி, அப்புறம் அப்புறம்
இப்போ எங்கள் அப்பா வச்சிருக்கார். என்னென்ன தோசையை புரட்டி போடுற மாதிரி அப்புறம் அப்புறன்ற
இல்லையா, உங்க அப்பாட்ட இருந்த கையோட
அத்தாச்சி எல்லாத்தையும் தான் இருக்கும்.
எவ்வளவு ஒரு நல்ல குடும்பம் பத்தியா?
என்ன
அத்தாச்சி இத்தனை பேர் வச்சிருந்துருக்காங்க.
எந்த அத்தாச்சி? அத்தாச்சி என்றால் இன்னொரு பொருள் அடக்கம், பட்டா என்ற அர்த்தம்.
பட்டா
பட்டா ஒவ்வொரு ஆள்கிட்ட வருஷம் வருஷம் வட்டி கூடும்னு எங்கள் அப்பா வச்சிருக்காரு அடமானம்.
இத்தனை போடணும் அத்தாச்சி அப்படி போடணும்.
இட்டனா அச்சாச்சி பெரிய தமிழ் பண்டிதர் மயன் மொட்டநாக்கு முண்டை என்னைய சொன்னேன்.
யாருக்கு யார் கேட்கிறேன்?
ஆ
ராமாயணம் தெரியுமா, மகாபாரதம் தெரியுமா அப்படின்னு என்ன கேட்கிறீங்க?
ஆ
நான் கேட்கிறேன், உனக்கு ராமாயணம் என்ன தெரியுமாய்யா?
சரி, ராமாயண மகாபாரதம் எல்லாம் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும். நீ என்ன கேள்வி கேட்டாலும் நான் சொல்லுவேன்.
மொ ஏது உன் பேக்கில் சிப்பு வந்ததே உனக்கு தெரியாமல் என்கிட்ட கிடக்கு இருந்தேன். ஏதோ விடு, ஊரை ஏமாத்தாத. நான் வந்து மற்ற ஆளு மாதிரி கிடையாது.
சரி, தெரியும்.
ராமாயணம் ராமாயணத்தினுடைய புக்கு சைஸ் என்ன? முடிஞ்சு ஜோலி, நாடை நட்டு வச்சு அவ்வளோதான்.
சரி, ராமாயணத்தை எழுதியவர் யாரு?
பென்சில் அவ்வளோதான்.
அந்த காலத்துல அந்த காலத்துல பென்சில் ஏது?
இந்த சரி, குச்சி.
சரி, ராமாயணம் எழுதிய அந்த யுகம் என்ன யுகம்?
கலியுகம்.
கலியுகம். முண்ட
கலியுகத்தில் கேட்கிற
கலியுகத்துல கேட்டுக்கிறேன்.
கிரதாயுகம்.
திரேதாயுகம்.
அதே எனக்கு நாக்கு வரல, நீ சொல்லியிருத்த பரவாயில்ல.
திரேதாயுகம்,
பழைய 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 கை கொடுத்துக்க, பத்து ரூபா சேர்த்து வாங்கிக்க விடு. ம்
கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், மொத்தம் நான்கு யுகம்.
சரி. நான்கு யுகம்.
அந்த நான்கு யுகத்திலே ஒவ்வொரு சகாப்தம் நடந்தது.
அதே
நான்கு யுகத்திலே ஒவ்வொரு சகாப்தம் நடந்தது.
சகாப்தம் கிடையாது, சகாப்தம் நடக்கவே இல்லை.
சகாப்தம் ஏ ஓ அப்பத்தான் நான் கேட்கல.
ஆ சகாப்தமா?
சகாப்தம். ஆமா, கிருதயுகத்துல என்ன நடந்தது அப்படின்னா அதான் அரிச்சந்திர புராணம்.
ஆ ஆ அரிச்சந்திர
புராணம். திரேதாயுகத்துல நீ சொன்ன ராமாயணம், துவாபரயுகத்துல மகாபாரதம், கலியுகத்துல கந்த புராணம் நடந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு.
ராமாயணம், மகாபாரதம் இது. ஓ சரி சரி இருக்கு.
ஆக அந்த ராமாயணத்தின் கதாநாயகன் யாரு?
அவர் பீமராஜா.
விமல். இவன் கொடுத்த சம்பளத்துக்கு மேலே இன்னைக்கு என்னமோ வேஷம் போட்டு வர்றேன். உன்னை வர சொல்லவே இல்லை மிஸ்டர் கிண்ணி கோழி மண்டை.
குளிர் உட்கார முடியல,
குளிருக்கு வந்தவனா அப்போ ரொம்ப மாட்டி சாக போகிறேன்.
ரொம்ப குளிருதுப்பா.
அண்ணே கிள்ளி வளவண்ணே, உனக்கு விஷயம் தெரியுமா?
சொல்லுங்க அண்ணே, விஷயம் தெரியும்.
நம்ம இடத்துக்கு கருது வண்டியை கொண்டு வந்திருக்காப்புல.
கருதுவதியா? மகதி யார் என்று பெயர் ஐயா?
ஐயா ஐயா நீ ம மசாஜ் பண்ணு, எதுவும் பண்ணு.
மசாஜ் இல்லையா? மகதி யார்?
மாதிரியா?
கத்தாம பேசுங்க.
ஏய் சாமிடா.
நான் சாமி.
சாமியா?
என்ன சாமியான உள்ள?
தேங்காய் உடைக்கிறேன்.
ஏய் அது என்ன கோயிலுக்கு முன்னாடி இருக்க கல்லு நினைச்சியா? அந்த ஆள் மண்டப்பா.
சாமிண்டா தேங்காய், சாமிண்டா தேங்காய் உடைக்கணும்லடா.
சாமிடா. ஐயா எங்க குடும்பத்திலே ரொம்ப கிறுக்குண்ட வய வந்தாங்க. நாளை குலகேச ஆச்சுன்னு சொன்னா போயிட்டு வரேன். இது வரைக்கும் எழுபது சாமியை மண்டையை உடைச்சு தையல் போட விட்டுருக்கேன்.
நீங்க வாங்க. அப்ப நான் போறேன், நீங்க இல்லைங்க.
நீங்கள் அடுத்த வட்டம் வரும்போது ஓட கவுத்திட்டு பத்தியா
வாடாங்க. உன் பேர்
ஏன் பள்ளிக்கூடம் சேர்க்குறீங்களா?
பத்தியலா
பள்ளிக்கூடத்துல சேர்த்தாதான் பேரை கேட்பாங்களா?
கிள்ளி வளவன்னு சொல்லுனே.
எதுக்கு சொல்லணுன்றேன்?
அவரு ஓட்டுக்கு கணக்கெடுக்க வந்திருக்கார்.
ஆதார் அட்டை பத்திக்கிறாரா?
இந்த இடத்துக்கு சாமிடா. இவனோட வேற தூக்கத்துல வேற யாரும் அழிவிட்டது? இந்த டீ கொண்டு போனாளா?
கொஞ்சம் வாங்க, அப்புறமாக்கி ஆக்கலாம்னு பார்த்தேன்.
வேறு
ஆ
சாமி. சாமி உங்க பேர் என்ன?
என் பேரு எல்லாரும் கூப்பிடுறாங்கல்ல, எல்லாரும் கூப்பிடுறாங்கல்ல, அதான் என் பேரு.
ஆமா நம்மளோட நம்மளோட பெருங்கொண்ட லூசுரா. வா போமா.
ஓ
நாங்க உன்னை கிறுக்காக்க நினைச்சா நீ எங்களை முந்திரியே. பழக்க வழக்கம் தெரியலையே.
ஆமா, பெத்த பிள்ளை அப்படிதான் இருப்பேன்.
பேர் என்ன?
எங்க அப்பா வச்ச பேரு.
நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். நான் ரொம்ப கிரிச்சு கட்டவன்.
ஏய்
சும்மா அந்த என்ன வாய்க்கு வாய் வாய் என்ன என்ன பேசுற, என்ன என்ன பேசுறீங்க?
ஏ ஐயா, உனக்குன்னா உனக்கு ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருது.
இல்ல பேர் என்னன்னு கேட்டா என்னது அப்படின்னு சொல்ல வேண்டியதானே?
ஆ ஐயா ஏற்கனவே கஞ்ச பிளேடு பக்கரி அண்ணே ஸ்லேடு பக்கரி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சும்மா நான் அப்புறம் சும்மா
அவர் ஒரு அரை அரைஞ்சா எட்டு நாளைக்கு குளுக்க சேரும். ஏன்டா ஓட்டுக்கிட்டு.
என்னடா நீ இருக்க தம்பில் தானடா பேசுற,
சரி ப்ரோ உணர்ச்சி வசப்பட்டுட்டே விட்றா.
நீ இருக்க தம்பில் தானே, அப்புறம் நான் போய் யார் யார் மல்லுக்கட்ட முடியுமா?
வெளியே சொல்
என்னடா ரெண்டு பேருமா பேசிக்கிறீங்க, என்ன பேச விடுறா?
பேரை சொல்லுங்கங்க.
எங்க அம்மாவும் அப்பா வச்சா இல்ல.
சரி விட்டு வராது, நான் அறுவல் எடுத்துருவாங்க.
என்ன வச்சாக மொச்சா வேண்டிக்கிட்டு என்னங்க சார்
ஏய், உனக்கு என்ன ஆம்பளை மாதிரி கோவம் வருது?
ஆப்பாயிலா என்ன ஹோட்டலுக்காரா இருப்பாரு.
பாப்பா இல்ல
ஆம்பளைக்கு மாதிரி இல்லையா? இன்னைக்கு கொக்கரை அப்படிதான் இருக்கு. அதனால
இருங்கங்க, பேரை சொல்லுன்னா விட்டுருவான்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு.
யாரும் விளங்காதவரா இருப்பாரு இருக்க.
அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன்,
அமுக்காம
சீனி பக்கத்தில் போய் இந்த துணியை வைக்காதேன்னு.
ஏன் ஏய், எதுக்காக அப்படி சொல்ற?
எறும்பு அடிச்சு போச்சா? இல்லை கத்துனிய ஒரு மாதிரியா?
பகிரங்கமா சொல்றியா?
ஓ ஆ
அந்த வகையில் கலகப்பிரிய நாரதன் என்பது என்னுடைய ஆமோதயம் அப்பா.
சரி சரி பொழைச்சு போ சொல்லிட்டாப்புல.
என்ன பாடியெல்லாம் போட்டிருக்கீங்க சாமி
டேய் சாமி வேற மேலோகத்துலேருந்து வரும்போது பாறையிலேருந்து விழுந்துட்டாரு.
வேணும்.
அதாவது ஆகாய மார்க்கமாக ஜடாயு போனான். ஜடாயு போகின்ற பொழுது ராவணன் என்ன பண்ண ரெக்கையை வெட்டினேன். அது போல எனக்கு ஒரு சிறிய அடி.
ஓரக்கையை வெட்டிட்டாங்க.
அதே ராமாயணம் தான் அது.
வர வர சாமியார் ஊரம் கராத்த மாஸ்டர் மாதிரி.
ஆமா எல்லா பேரும் பின்னாடிதான் கொண்டையில பூ வைப்பாங்க. நீங்க
அப்பா மயிர் ஐயா அவன்கிட்ட பேசாதீங்க, அவன் லூசு பையன் பச்சை பச்சையாக பேசி போடுவேன்.
இல்லைங்க,
நான் வாயை மூடி மூடி என் கையை ஊரா அவன் பல்லு கீறி கீறி விட்டுருச்சு. நானும் அப்போ நீங்கள் பார்த்து தானே இருக்கேன், எண்ணூறு தடவை வாயை மூடி இருக்கேன்.
நான் உங்கள்கிட்ட பேச விரும்பலைங்க.
தாத்தா என்னடா அப்படி சிரிக்குது? கே கே கேன்றியாத்தா மாடு கடுல அத்துட்டு போட்டு போ.
உங்கள்கிட்ட பேச நான் விரும்பல.
ஆ ஐயா ஐயா அவன் பச்சையாக பேசி போடுவேன்.
நான் கிள்ளி விளவன்ட்ட பேச விரும்புறேன்.
இருக்கிற நாலு ஒம்பளையும் விளக்க மாற்றி அடிக்க போகுது இப்போ.
யா கிள்ளி விளவா வாங்க, உங்களுக்கு தான் மரியாதை கொடுப்பேன்.
சொல்லுங்க சாமி.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஏன் நான் ஆஸ்பத்திரியா?
பார்த்தீங்களா? இது உனக்கு தேவைதான். உன் உன் தரித்திரத்தை விட முடியாது. அவன் குண்டக்க மண்டக்க பேசுவாங்க.
இருக்கட்டும்.
இருக்கட்டுமா?
உங்க பேர் வந்து கிள்ளி விளவன், அப்பா பேர் என்ன?
சுப்பிரமணி அது நாடக கான்ட்ராக்டுக்காரன். நம்பிராஜன் சொல்றா.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்க.
தெரிஞ்சுக்கிட்டே கேட்டா அது நல்லா இருக்கா?
பத்தியெல்லாம் கோவப்படுறேன் பத்தியெல்லாம்.
செவனே நான் உங்கள்கிட்டயே பேசியிருக்கலாம்.
ஆமா
இல்ல எங்க அப்பன் பேரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஓத்தா பேர் என்ன?
மரியாதை மரியாதை.
உங்க ஆத்தான்னு சொல்றாரா.
ஏய், நீ பாமர மக்கள்யா?
உங்க அம்மா பேரு என்ன?
ஓ, நீங்க பாமர மக்கள் அப்படிங்கிற
பாம்பர மக்கள் தான் நோத்தா. ஏய் நோத்தாண்டுவீங்களா?
உங்க ஆத்தா பேர் என்ன அப்படிங்கிறத சேர்த்து சொல்லுங்க.
ஏன் அம்மான்னு சொல்ல மாட்டீங்களா?
சரி, உங்க அம்மா பேர் என்ன?
பெரங்காட்டி அடிச்சு போடுவேன். சும்மா அழுதுகிட்டு என்ன நோத்தான்றாரு, நீ பாத்துக்கிட்டு இருக்க என்னடா?
சாமி மெட்ராஸ் கிராஸா இருக்கும் போலதான். நான் என்ன செய்யறேன் ப்ரோ? நான் சொல்றேன்
உங்க அம்மா வேற என்ன?
எங்க அம்மா பேரு தட்டுமணி.
நான் கூட பழவற்றை நினைச்சேன்.
தட்டுவா டேய் தட்டுவாணி வேண்டா.
தட்டுவாணின்னா
ஏய் தட்டும் வாணி, உன் நாவை தட்டி உன்னை பேச வைக்கிறது என் தாய்
சப்பாத்தி வினையும் போல.
கலைவாணி.
உங்க அப்பா
களவாணி மேனா
அட களவாணி பாரு.
இல்ல மொல்ல மாதிரி பையன் பேசாமடா.
இல்ல, திருச்சியில ஒரு பானை கலாட்டு வந்துருச்சு அவங்க ஆத்தா.
ஏய் ஆய கலைகள் அறுபத்தி நான்குக்கும் சொந்தக்காரி.
போலீஸ்.
உன் நாவில குடியிருக்காயா? உன் நாவில
ஆ
காணா
என்ன தண்ணி பாம்பு மாதிரி நிறுத்தேன்?
இல்ல, நாவல குடியிருக்காங்கன்றாங்களே.
உங்க அப்பா வேற என்ன?
சிரிச்சுக்கிட்டா?
சிரிச்சு கருத்தானா? என்ன வேற அது?
ஏய்
திருச்சி கடத்தாளா?
திருச்சியில வர்த்தாரு.
அட மொட்டை உண்டேடா.
என்ன
நான் சொல்றேன் கசட தவற வல்லினம் சொல்லியா? நீ சொல்லு.
கசட தவற வல்லினம்.
கதற தப்பர பள்ளினம்.
வல்லினம்னா பள்ளினம்ன்றியா? ஐயா இதுக்கு இந்த இதுக்கு தான் பள்ளிக்கூடம் இல்லாமல் நாடகத்துக்கு வந்தேன்.
நகர தவற மெல்லினம்.
நீ இங்கேயும் பாடம் நடத்தினா நான் எங்கே போய் பொரட்டா கடையில் வேலை ஆக்க?
அப்புறம் நான் சொல்ற சொல்லு. C ரு is D சிருஷ்டி
C ரோ is D
அதான் நீங்க ஹெட் மாஸ்டரா?
குருவி ரொட்டி.
இல்லடா, பள்ளிக்கூடத்துல ஆசிரியரா இருந்திருக்க.
சரி, உங்க அப்பா பேரு?
பிரம்மா.
அழுகாத, நல்ல மனுஷன் தான். நம்மளுக்கு என்ன கேட்கறதெல்லாம் வாங்கி தந்தாரு.
பெரியப்பா.
ஏய் ஏய்
விடு, மனசை நம்ம தேத்திக்கிருவோம்ப்பா.
ஏய்
பிரம்மா பெரியப்பா, கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் நீ சட்டியே போடல பெரியப்பா.
ஏய் ஏய்
இனிமேல் புசுவானத்தை நான் எதுல வைப்பேன் பெரியப்பா?
ஏய் ஏய் இல்லையா?
பணியாரம் சுடலிருந்து அடுப்புல ஏறி உக்காந்தியே பெரியப்பா.
பிரம்ம முகூர்த்தம் வருகின்ற நேரத்துல எதுக்கே அந்த மாதிரி அழுகிறிய உட்காந்துக்கிறிய?
இல்ல பிரம்ம எப்பா
ஒன்றும் அழு இல்லை, வசனத்தை பேசு, மறந்துட்டு ஏன்டா என்ன இது ஒன்று. பெரியப்பா நம்ம தம்பி நான் கட்டி பிடிச்சா
ஏய் நல்லா தான் இருக்காரு.
எப்படி போனார்?
தண்ணி பாம்பு தண்ணி பாம்பு கடிச்சு செத்து போனாரா?
அன்னிப்பா போறது உடனே வந்து ஏறிச்சா?
இல்ல,
தண்ணி பாம்பு கடிச்சு எவனுக்கே அவசியம் இருக்கு.
அரை மணி நேரம் கழிச்சு ஏறிச்சான். ஏண்டா பிரம்மனை கொண்டே விட்டீங்களா?
பிரம்மாயா?
பிரம்மா உங்க அப்பா.
பிரம்மா. ஆமா.
சரி சாமி, இந்த இடத்துல நீங்க வந்தது மிக்க மகிழ்ச்சி. இந்த இடத்துல ரெண்டு பேர் இருக்கா. அடே மணி,
என்ன வேலை பார்க்குறிய?
காவலுக்கு நாங்க இருக்கோம்.
யார் யாரு?
என் தங்கச்சி வள்ளி, இன்னும் ஒன்று என் ஆள் ஒன்று இருக்கு.
ஆ யாரு?
அது யாருன்னு தெரிலங்க. அஞ்சரை வரைக்கும் எங்களோட தடவிட்டு கிடக்கும்.
சரி
அப்போ நாங்கள் காரில் எங்கிட்டு போயிடுவோம், அது புதுக்கோட்டைக்கு அங்கிட்டு போயிடும்.
அங்க நம்ம ஏன்னா
நல்ல வெள்ளதேன். நீங்கள் ஏதாவது இது பண்ணுறீங்களா?
ஏன்னா அது எதிர்பார்க்கறது வந்து தர்க்கத்தை எதிர்பார்க்கறேன்னு நினைக்கிறேன்.
சிறப்பு.
கோயில மேலூர்ல தள்ளி விட்டுரு.
ஏதா
ஆகையினாலே தங்கச்சி பார்க்கலாமா?
தங்கச்சி ஏன் தங்கச்சி ஏன் ஆள் ஒண்ணு இருக்கு.
ஆ அழைத்து வரேன்.
கண்ணே ஏ முள்ளகருப்பாயி
உள்ளே வந்து பாடுதாயி
ஆடி மாசம் கொள்ளுதடி அம்மி கல்லு.
ஆடுதடி,
ஏ உள்ள கருப்பாயி.
உள்ளே வந்து பாடுதாயி.
டேய், பாட்டுல உள்ள போய் படுதான்னா வந்த உள்ள உள்ள போய் படுத்துருச்சுடா மறுபடியும். கண்ணே
நல்ல காமெடி. இதெல்லாம் படுக்க சொல்லுங்க.
மாடி உள்ள ரசத்தி மச்சிருக்கே ரோசாப்பு ஊட்டியில வாங்குனது வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு, கோவப்படாம வாங்கிக்கடி.
அடிக்கிளியே ராசாத்தி
ஏ வாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு ஊட்டியில வாங்குனது வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. ஓ முகரைய பாரு.
மச்சான பாரடி, மச்சமுள்ள ஆளடி.
நாடகம்.
தானல தானல தான
ஆளு ரொம்ப தங்கம் இவரு ராஜே
சிங்கம்.
போதும் போட்டி தங்கம் இவர் எங்க கைவ சிங்கம். தாலி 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 பொண்ண ஆளுடி ஆளு கொட்டும் தேடி மாமிய சூழல்
அலலலலா.
கணத்தே மாமிய சூழல் கணத்தே மாப்பிள்ளைய இவர் சோதிக்க வேணும். நிறுத்தேன். என்னையா தொண்டு நக்கு தொண்டு நக்கு தொண்டு நக்கு
கண்ணே வெள்ளையம்மா, இந்த பாட்டு இதுல சேருமாடா. கொக்கு வச்சேன் கொக்கு வச்சேன் கொக்கு பிடிக்க, அந்த கொக்கு வந்து சிக்கிக்கிட்டா கட்டி பிடி, மாட்டுக்கு ரத்திங் உன் பாட்டு நிறுத்து அடியா.
எங்க கூப்பிட்டீங்க?
சாமி வாங்க, நம்ம இடத்துக்கு நல்ல ஒரு சாமி வந்திருக்கு,
நம்ம நோய் சாமியா?
வாங்க சாமி.
நாராயண நாராயண
அப்புறம் ஏன்னா சாமி வந்தோடனே உனக்கு தடும தைலம் தேய்ச்சி விடுறாரு, என்ன புரியல?
ஏங்க ஆசீர்வாதம் பண்றாரு.
ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வண்டி விடலாம். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வண்டி விடலாம். இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தங்கி விடலாம்.
ஏ ரெண்டே ஊத்துல, ஏ ரெண்டே இந்த ஒல்லிக்குச்சி உடம்புக்கார ரெண்டு ஊத்துல சாச்சி விட்டாலே இந்த சாமியை.
அச்சம் மட்டம் ஞானம் மறந்தாச்சா?
ஏ அச்ச மடம் பறந்தாச்சா?
வேண்டாமா சுவாமி வேண்டாமா, வேண்டாமா சுவாமி.
என்ன அந்தந்தண்டி உரலை திருப்பிட்டாப்புலே.
கண்ணை திறக்கட்டும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கட்டும் சாமி, கைய
நீ எதையும் திறக்க வேணாம், உன் வீட்டை திறந்து காலையில் போய் படு.
என்னது?
ஐயா நீங்க திறங்கய்யா.
அம்மோ அம்மோ சொல்ல இல்ல பொண்டாட்டிய பொறுக்கிறேன் சாமி, ஏ சாமி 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 சொல்ல இல்ல புருஷனாக பிள்ளைங்க சாமி.
அந்த புள்ள இருமுடி அத்துட்டாலே
டேய்,
அவரு வேகத்தடை போட்டிருக்காரு.
தோட்டம் அத்து விட்டேன் இந்த குச்சி மண்டையன்.
நீங்க சொல்லிடு உங்கதானே.
ஆமாங்கய்யா. ஆ
மாமாவை பார்த்து பூச்சூடடி, மாப்பிள்ளையாகணும் நாளடி மகராசி காதலா வளரடி அம்மாடியோ வெட்கம் என்று
அம்மாடியோ வெட்கம் என்ன?
எழுதுறாரு
இது ஆ இது
என்ன ஓன்னு
அந்த உங்க கைப்பட்டவனே அந்த பொம்பளை அப்படி மாறிடுச்சு.
இப்படியா? நான் சரஸ்வதம் அப்படிங்கிற ஒரு தடாகத்துல மூழ்கி இருந்தேன்.
என் தங்கச்சியை கூப்பிடுறேன். தங்கச்சி மாத்தா,
கண்ணுக்குள் நூறு நிலவாய், கண்ணுக்குள் நூறு நிலவாய்,
இது ஒரு கனவா?
கை கொண்டு காணும் அடியும் எழுதிய ஒருவா. கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கை கொண்டு காணும் அடியும் எழுதிய ஒருவா. நான் உயிரிழ உன்னை தொடவில்லை, ஏனோ மிக போகவில்லை. கைகள் வந்து சொன்ன செய்தி வார்த்தை வருமா? கைகள் வந்து சொன்ன செய்தி வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவாய்,
இது ஒரு கனவா?
தொட்டதும் வெடித்தான் கொடிகள் மேல குற்றம் சொல்லுமா? கொள்ளை துணந்தி எல்லை கடந்தால் செய்த சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா? வாழ்க்கைக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நான் போட்டது. சாதித்திடம் தாண்டி தப்பி செல்வது.
தங்கச்சி
அண்ணா, அதுக்கு காரணம் என்ன?
என்னத்தா நம்ம இடத்துக்கு பிரம்மா மயம் வந்திருக்கார்.
பிரம்மா மகன் எங்க இருக்கு வந்திருக்காரு?
சும்மா அதை ஐரமண்ணு வாங்கி விடலாம்னு வந்திருக்கார்.
ஒரு ஆணி வர போட்டு வந்திருக்காரு.
ஏன் உன் கூட சண்டை போட வந்திருக்காருமா?
ஏன் கூட சண்டை போடுறதுக்கு அவரு ஏன் இங்க வந்திருக்காரு?
வந்திருக்கார்.
தேவையாது.
தேவைதான் எல்லாத்தையும் சண்டை போட்டு நம்ம இடத்துக்கு
ஓஹோ, நம்ம கிட்ட சண்டை போட்டு ஜெயிச்சிடலாமா? எந்த தைரியத்துல அவெல்லாம் இங்க வராரு?
வேற யார்ட்டையும் சண்டை போட்டு செம்மையா வாங்கியிருப்பாரு போல. கையில பிளாஸ்திரி ஓட்டிருக்காரு.
ஒரு பக்கம் நல்லா இருக்குல்ல,
ஆவிசாமி ஏத்தா இவ்வளோ நேரம் நான் கா என் பொண்டாட்டியை கிடக்கல, எவன் பொண்டாட்டியை கெடுத்து விட்டான்?
அங்க பாருனே, பொண்டாட்டியை கெடுத்த கதையா இருக்கு.
டேய் டேய் உள்ள போய் யாருமே இல்லை, உள்ள போங்க. அந்த பேட்டா செருப்பு எங்கனப்பா ஓட்டிருக்கே? இவனை என்னடா செய்யறது?
அதைங்க நான் பார்ப்போம்.
சாமி
நாராயண எனும் வாழ்க பெண்.
வணங்குகிறேன் சுவாமி.
கூப்பிடும் போது பேசாம வாயா, ஓடிடுவாங்க. இது என்ன நீ?
வந்தவர் வரவேற்பது எங்களது குலப்பண்பு.
ஆமா,
அதனால் தங்களுக்கு கொடுக்கும் வரவேற்பு எப்படி என்றால்,
அதே ஆடியன்ஸ்.
தலைவா தவ முதல்வா வருகவே முதல் தாமரை கால்பணிந்து வாழ்கவே.
தலைவாச முதல்வா வருகவே, உங்கள் காலடி கால் பணிந்து வாழ்கவே.
நிலையான புகழ் படைத்த கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள் வீசி குரமானது நீடி அதிகார வெல்வா ஈரேழு ஈரேழு உலகில் தலைவா தவ புதல்வா வருகவே உங்கள் தாமரை கால்பணிந்து வாழ்க. அறிவு புகழ் நீயே, புகழ் மலை நீயே, கருணை புகழ் நீயே, தந்தமிழ் தமிழ் நீயே. அறிவு புகழ் நீயே, புகழ் மலை நீயே, கருணை புகழ் நீயே, தந்தமிழ் தமிழ் நீயே. அலைகடலை முடித்த
கர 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 க.
தமிழ் இலக்கணம் படித்த
திருவிழ திருவிழ திருத்தா.
பல இன்பமதை முடித்த
கம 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 கம.
பாதாமிகளை அழித்து
குஜு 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 குஜு.
அலைகடலை முடித்து அறந்தமிழ் இலக்கணம் படித்து பல இன்பம் அதிகம் முடித்து பாதாமிகளை அழித்து வானவர் குழும் வானவர் காக்கும் வானவர் கையும் வீரமலையமோ வீரம நாடகம் வீரமோ.
பஞ்சர் ஆயிடுச்சு.